மேசராசி அன்பர்களுக்கு ஒரு 7 to 9 மாதம் மன அழுத்தம் மட்டும்தான் மிச்சம். வேறு எந்த விஷயமும் நடக்கலை. எல்லா விஷயங்களும் பிரச்சனை. வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உறவுகளுக்குள் பிரச்சனை. பிரச்சனைன்னு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியுமானா இல்லைங்க, எனக்கு பிரச்சனை மட்டும்தாங்க இருக்குது, என் கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு பிரச்சனை தான் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் கடந்த காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்ட மேசராசி என்பர்கள் அன்பு மட்டும் நீங்கள் யார் மேலேயும் வைக்காமல் நீங்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் ராஜா, நீங்கள் ராணி, அது எந்த மாற்றமும் முடியாது. எங்கே நீங்கள் உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுத்து அன்புக்காக கட்டுப்படுறீங்களோ அந்த இடத்துல உங்களை பூஜாவாக்கிறாங்க. நிறைய விஷயங்களை தடுமாற்றம். ஸோ இதெல்லாம் சரியாகுமா ஆகாதா? தீபம் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளையும் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் செய்து கொடுத்து தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானையும் நம்முடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானையும் வேண்டிக் கொண்டு இந்த 2026இல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள், உங்களுடைய ராசியின் அடிப்படையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி மிக தெளிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள் எல்லாமே சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இந்த 2026இல் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? ரொம்ப ரொம்ப பொறுமையாக நிதானமாக யோசிக்கிறீங்க. இந்த 2026ஆச்சும் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்துருமா? இந்த கிரகங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக படாத பாடு படுத்திருச்சே, இந்த போராட்டம் விலகுமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? போராட்ட களம் விலகப் போகிறது. போராட்டமே இல்லாத ஒரு வருடமாக இந்த 2026 நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு உறுதியாக இருக்கும். ஹெட்டிங்கை கூட வச்சுக்கோங்க, தைரியமாக வச்சுக்கலாம். போராட்டம் விலகப் போகுது, போராட்டம் விலகப் போகுதுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். ஏன்னா எல்லா போராட்டங்களையும் சந்திச்சுக்கிறீங்க. உங்களுக்கான போராட்டம், உங்கள் கூட இருக்கவங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் நீங்களே போய் நின்று போராட்டத்தை சந்திக்கிறீங்க. களத்தில் இறங்கி விளையாடுறதா இருந்தால் உங்களை மாதிரி விளையாட முடியாதுங்க மாதிரி எல்லா பிரச்சனையும் தான் பிரச்சனை மாதிரியே யோசித்து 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 உங்களுடைய வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தேடிக்கொண்டிருக்க வேண்டிய காலகட்டமாக கடந்த காலங்கள் இருந்தது. கிட்டத்தட்ட ராசியில் 5ஆம் இடத்துல கேது அமர்ந்து ஒரு 9 மாதம் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு ஒரு 7 to 9 மாதம் மன அழுத்தம் மட்டும்தான் மிச்சம்.
வேறு எந்த விஷயமும் நடக்கலை, எல்லா விஷயங்களும் பிரச்சனை. வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உறவுகளுக்குள் பிரச்சனை. பிரச்சனைன்னு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியுமானா இல்லைங்க, எனக்கு பிரச்சனை மட்டும்தாங்க இருக்குது, என் கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு பிரச்சனை தான் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் கடந்த காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்ட, அதாவது நேர்மைக்கும் உண்மைக்கும் கட்டுப்பட்ட மேசராசி என்பவர்கள் தான் நீங்கள். கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருப்பேன், என்னை நம்பிட்டியா நான் உனக்கு என்னன்னாலும் செய்வேன் அப்படிங்கிற தாரக மந்திரம் தான் உங்களுடைய மந்திரம். ஸோ அதனால தான் உங்களை கோபக்காரன்னு சொல்லிகிட்டே உங்களோட தேவையானதை வாங்கிக்கிறாங்க. உங்கள்கிட்ட என்னெல்லாம் வாங்க முடியுமோ, பணம், வேலை, தொழில், அனுபவங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு கடைசியில் உங்களுக்கு ஒரு கொடுப்பாங்க பாருங்க ஹைலைட்டு, கோபக்காரன்பா, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவான், அவன்கிட்டலாம் பேசி புரிய வைக்க முடியாது, அந்த பொண்ணு கோபக்கார பொண்ணு தான், அந்த பொண்ணுக்கு எடுத்தோன்னே கோவம் வந்துடும், அந்த பொண்ணு கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க. ஸோ அதுதான் மன அழுத்தத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏங்க என்னை யூஸ், எனக்கு வந்து அவங்க என்னை நன்றி கூட சொல்ல வேண்டாங்க, ஆனால் என்னை பயன்படுத்திட்டு என்னையவே பயமுறுத்துறேன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதாங்க என்னால் ஏற்றுக்கிற முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நம்முடைய மேசராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் நிறைய அனுபவிச்சிட்டிங்க. அதாவது பொதுவாகவே மேசராசி அன்பர்கள் அன்பு மட்டும் நீங்கள் யார் மேலேயும் வைக்காமல் நீங்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் ராஜா, நீங்கள் ராணி, அதில் எந்த மாற்றம் முடியாது. எங்கே நீங்கள் உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுத்து அன்புக்காக கட்டுப்படுறீங்களோ அந்த இடத்துல உங்களை கூஜாவாக்கிறாங்க. நிறைய விஷயங்களை தடுமாற்றம். ஸோ இதெல்லாம் சரியாகுமா ஆகாதா, இதுதான் உங்களுடைய முதல் கேள்வி. கண்டிப்பாக சரியாக போகுது. அதனால தான் சொன்னேன் போராட்டம் விலகப் போகுது உங்களுக்குன்னு. அப்போ எப்படி அது விலகுது? ஸோ அதை நம்ம கிரகங்கள் ரீதியாக ஃபஸ்ட்டு பார்த்துருவோம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கேட்டுருவோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ஜனவரி மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஸ்டார்டிங் வரையும் நம்முடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி நடக்குது. நம்ம ஜூன் மாதத்தில் குரு பெயர்ச்சி கரெக்டாக கடகராசிக்குள்ளே உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் ஜம்முன்னு போய் உட்காந்துருவார். அவர் அங்கே போய் உட்காரனால என்னென்ன மாற்றங்கள்லாம் வருதுங்கிறத தெளிவாக சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அதிசாரமாக அக்டோபர் எண்டு என்ன பண்ணுறாரு, டேரெக்டாக சிம்ம ராசிக்கு போகிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. கேது இருக்கிற இடத்துக்கு அவர் உள்ளே நுழைஞ்சிறாரு. ஓகேவா? ஸோ இந்த செயல்பாடுகள் ஒரு விஷயம். அதே போல் நம்மளுடைய கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் எண்டில் சிம்மத்துலேருந்து அவர் கடகத்துக்கு வருவார். டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் கரெக்டாக கேது பகவான் ட்ராவல் பண்ணுறாரு. நம்மளுடைய ராகு பகவானும் கும்பத்திலேருந்து என்ன பண்ணுறாரு, டேரெக்டாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான மகர ராசிக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் தான் உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது, பெரிய போராட்டத்தை விளக்க போகுதுங்கிறது உண்மை. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, திருமணம் முடியலை, நிறைய அலைன்ஸ் தேடி பார்த்துட்டோம், எங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கல, எங்கே கிடைக்குனே தெரியல அப்படின்னு யோசிக்கிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே நம்முடைய மேசராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான பாக்கியம் உண்டு. ஜனவரி முதல் ஜூனுக்குள்ளே கெட்டி மேளம் கொட்டப் போகிறது. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் நீங்கள் என்னதான் உளுந்து உளுந்து அக்கறை காட்டுவீங்க, ரியாலிட்டி பாசத்தை காட்டுவீங்க. ஆனால் மனிதனுக்குன்னு ஒரு சின்ன சுய கௌரவம்னு இருக்குல்ல, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தன்னுடைய தன்மானங்கிறது எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதில் மேசராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான தன்மானத்தை எதிர்பார்ப்பீங்க. அதாவது அன்பை காட்டினா ஒன்றை நான் கீழே உட்காந்து நீ என்ன சொன்னாலும் கேட்க அன்பாக இருப்பேன் அப்படிம்பீங்க. அதே இது என்னை அடிபண்ண நினச்சேன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் நீங்கள் ரியாலிட்டி. ஓகேவா? ஆனால் உங்களுடைய ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிறாம பிரிந்து போன உங்களை விட்டு விலகிய உறவு கண்டிப்பாக தேடி வரும். தேடி வந்து உங்களை நாடுவார்கள், உங்களுடைய அன்பை எதிர்பார்ப்பாங்க. உங்கள்கிட்ட தயவுசெய்து என் அன்பு காட்டுங்க, நான் செஞ்சது தப்புன்னு சொல்லி நிற்க வேண்டிய சூழ்நிலை காட்சி நடக்கப் போகிறது என்பது உண்மை. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உண்டு. வீடு மனை வாங்குவதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக நீங்கள் யோசித்து வச்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. என்ன விஷயமா இருக்கும் அது உங்களுக்கு தான் தெரியும். 3 வருஷமா 5 வருட காலமாக, இந்த 3-5 வருட காலமாக நீங்கள் இது நடந்தால் நல்லாயிருக்கும், இது நடத்தணும், ஆனால் யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்கில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை அப்புறம் டிக்ளேர் பண்ணுவீங்க. ஸோ அதில் வெற்றி பெறுவீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை தொலைத்த இடத்திலே நீங்கள் தேடப் போகிறீர்கள். உங்களை தேடி வந்து உங்களிடம் அன்பு காட்டுவதற்கான சூழ்நிலை உண்டாக போகிறது. அதுக்கடுத்து இவ்வளோ நன்மைகள் நடக்குது. அதே போல் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க, அது சரியாயிருமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியாகும், எக்ஸாக்டாக சரியாகும். உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் டோட்டல் ரிலீஸ் ஆயிடுவாங்க. அப்பா அம்மா வந்து ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்கள் லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. சரி, இப்போ இவ்வளோ நன்மைகள் கிடைக்க போகுது, பொருளாதாரம் கிடைக்க போகுது, நினச்சது நடக்க போகுது, வீடு மனை வாங்க போகிறோம். சரி, இதெல்லாம் நடக்கும்னு நீங்கள் சொல்லிக்கிங்க, ஒரு சந்தோஷம். ஆனால் 26 கவனமான விஷயத்தையும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கிங்க பார்த்தீங்களா? திரும்பவும் சொல்கிறேன், கவனமான விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. மொதல் விஷயம் நீங்கள் வந்து மொதல் விஷயம் என்னென்னா, யாரையும் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கக்கூடாது. போதும், நம்பி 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 நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையோட உங்களுடைய லெவலை, உங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாத்தையும் இழந்தது போதும். யாரையும் நம்பாதீங்க. என்னுடைய வேலையை நான் பார்க்குறேன், என் வேலையை என்னை பார்க்க தெரியும், நீங்கள் நீங்களாக இருங்க அப்படின்னு சொல்லி ரியாலிட்டியாக பேசிடுங்க. அதே போல் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்முடைய மேசராசி என்பவர்கள் எப்பொழுதுமே தயவு செய்து தலையிடக்கூடாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடத்து அதிபதி யாருன்னா புதன். புதன் தான் டாக்குமெண்ட்டுக்கு அதிபதி. அப்போ வேறு யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு ஜாமீன் வாங்கி கொடுக்குறது, ஸோ இதெல்லாம் தயவு செய்து விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் எங்கே கடன் வாங்கியிருப்பீங்கன்னா, உங்களுக்காக நான் வாங்கின கடன் ஒரு 20% தான். உங்களுடைய உறவுகளுக்காக, நீங்கள் நம்பின நட்புக்காக, உங்கள் மேலே பாசம் வச்ச உங்களுடைய பார்ட்னருக்காக, நீங்கள் பெற்றெடுத்த உங்களுடைய பிள்ளைகளுக்காக, அல்லது உங்களை பெற்றெடுத்த உறவுகளுக்காக மட்டுமே நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த கடன்கிற கையெழுத்து வந்து கேட்டால் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிருங்க. ஃபினிஷிங்கில் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து நீ கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான விஷயம். உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குழந்தை எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஸோ இதெல்லாம் நீ கரெக்டாக கடைபிடிச்சா பிரச்சனைகள் கிடையாது. உறுதியாக போராட்டம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2026 உங்களுக்கு இருக்கும் என்பது உண்மை. சரி, இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் ரியாலிட்டியாக 100% எனக்கு வர்றதுக்கு நான் என்ன வழிபாடு செய்யலாம் இந்த 2026இல் அப்படிங்கும்போது, நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் மலை மேலே உள்ள முருகனை நாட வேண்டும். முருகனை போய் பிடிச்சிக்கோங்க. மலை மேலே உள்ள முருகனை பிடிச்சிக்கோங்க. உங்கள் ஊர் பக்கத்தில் எந்த மலை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மருத மலையா, பழனி மலையா, ஸோ இதே மாதிரி எந்த மலைகள்லாம் திருப்பரங்குன்றமா, ஸோ இப்படி எந்த மலைகள் முருகன் இருக்கிறாரோ, மலை மேலே ஏறிய உட்கார்ந்திருக்கும் நம்முடைய முருகப்பெருமாளை போய் கைப்பற்றி, முருகா நீ என்னுடைய வாழ்க்கையை காப்பாற்று, நீ ஏன் எனக்கு உறுதுணையப்பான்னு அவரை போய் கையெடுத்து கும்பிடுங்க. உங்களுடைய கவலைகள், உங்களுடைய போராட்டங்கள் அனைத்தும் விலகி இந்த 2026இல் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.